ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி urundai kuzhambu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி நல்லா போட்டு நல்லா உப்பு எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு இது மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து கடுகு, கருவேப்பிள்ளை, வெங்காயம், காய்ந்த மிளகாய் ரெண்டு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து லெமன் சைஸில் நான் புளி ஊற வச்சுருக்கேன். அதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் நாலு பேருக்கு லெமன் சைஸில் புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். புளி ஊ நல்லா கரைச்சி அதில் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு அஞ்சு டீஸ்பூன்ஸ் குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு குழம்பு நல்லா கொதித்து வந்த பிறகு வேக வச்சுருக்கிற உருண்டை எடுத்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு, துவரம் பருப்பு உருண்டை எடுத்து அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்சதுனால அது வந்து உடையாமல் கரையாமல் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து வந்த பிறகு அதில் வந்து அந்த உருண்டையிலலாம் அந்த உப்பு உரப்பு எல்லாம் சேர்ந்த பிறகு நல்லா கொதித்து வந்த பிறகு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான டேஸ்டியான urundai kuzhambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.